இப்போ நிறைய பேர் பொதுவாக கேட்குறது வந்து, டாக்டர் இது அல்சரா இல்லை கேன்சராக கூட இருக்கலாமா? இப்போ அல்சருக்கும் கேன்சருக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ அல்சர் வந்து டிப்பிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எபிசாடிக்காக இருக்கும். அதாவது கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் நார்மலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி கொஞ்ச நாள் ப்ராப்ளம் பண்ணும். திருப்பி ஏதாவது மாத்திரை எடுத்து அப்சல்யூட்லி நார்மல் ஆயிரும். ஸோ இப்படி விட்டு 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 இன்டர்மிட்டன்ட் சிம்டம்ஸாக இருக்கும். வேறஸ் நீங்கள் வந்து ஒரு கேன்சரோ இல்லை ஏதோ ஒரு அறிகுறி இருந்தால் அவங்களுக்கு ப்ரொக்ரெசிவ் சிம்டம்ஸ் இருக்கும். அதாவது முதல்ல கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அப்படியே மோசமாகிட்டே போகும். அதாவது பசி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அவங்க ஏதோ வேணும்னு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக போக பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு மேலே ஒரு வெறுப்பே வந்து, சாப்பாடு பார்த்தாலே ஒரு வெறுப்பு, அதை பிடிக்காம இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை இந்த மாதிரி கூட உருவாகும். அதே மாதிரி பெயின் வந்து யூஸ்வலி வந்து it's not a symptom of cancer என்று சொல்லுவாங்க. நார்மலாகவே வந்து வலி வந்து அதிகமாக காணப்படுதுனாக்க அது அல்சர் நோயாக இருக்கும். பட் ஒரு சில கேன்சர் கட்டிகள்லையும் அந்த வயிறு எரிச்சல் இல்லை நோய், ஸ்பெஷலாக அந்த லிம்ஃபோமா என்று சொல்லும் ஒரு வகையான கட்டி, அதில் ரொம்ப பெயின் வந்து சிலருக்கு இருக்கும். இது தவிர நம்ம அதர் கான்ஸ்டிடியூஷனல் சிம்டம்ஸ் வைத்து நம்ம இது அல்சரா இல்லை கேன்சரா, லைக் வெயிட் லாஸ் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது பாதிப்புகள் லைக் மஞ்சக்காமாலை இல்லை வயிற்றில் நீர் போடுவது, இந்த மாதிரிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் காணப்படும் போது அது வந்து புற்றுநோய் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. பட் எனிவே உங்களுக்கு வயிறு சம்மந்தமான என்ன சிம்டமாக இருந்தாலும் நீங்களே அதை நிர்ணயிக்க வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு தனி த தகுந்த எக்ஸ்பர்ட்டை போயிட்டு ஒரு ப்ராப்பர் செக்கப் பண்ணி அதை பார்த்தீங்கன்னாக்க you can easily diagnose whether it is ulcer or cancer. இதுக்கான easy and simple diagnostic tool தான் எண்டோஸ்கோபிக் டெஸ்ட். ஸோ எண்டோஸ்கோபி பண்ணுறது மூலம் நீங்கள் இதை வந்து அல்சராக இருக்குதா இல்லை ஏதாவது க்ரோத் மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.